எயிட் ஹண்ட்ரட் தொண்ணூத்தெட்டு மாடலு வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். டிஎன் அறுபத்தி மூணு நம்பரு, நாற்பத்தெட்டாயிரரூவாய்க்கு வண்டி கொடுத்தலாம். ஜென் இன்றைக்கி மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுலாம் ஒன்றே கால் ஒன்று முப்பது வரைக்கும் போயிட்டுருக்கு. நம்ம அவ்வளோலாம் கோட் பண்ணல, ஒரு லட்சத்தி எட்டாயிரம் தான் கோட் பண்ணுறோம். எஃப்சி கரண்ட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு டிஎன் முப்பத்தெட்டு கோயம்புத்தூர் நம்பரு, ஃபேன்சி நம்பர், ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்துக்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். எஃப்சி எல்லாம் கரண்டில் இருக்கும். இந்த வண்டி நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் அந்த வண்டியை. இந்தியா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினஞ்சு யாருமே தமிழ்நாட்டில் எங்கேயுமே தர மாட்டாங்க. நம்ம அந்த ரேட்டு கொடுக்கலாம். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுக்கலாம். சொன்னதே செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸு. கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும். அந்தளவுக்கு நம்ம கொடுப்போம். வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு மிலிட்ரிக்காரங்க வண்டி எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ரெண்டாயிரம் மாடலு, எஃப்சி அஞ்சு அஞ்சு வருஷம் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு. வண்டி ஒரு காலேஜ் பசங்களுக்கு ஓட்டுறவங்களுக்கு ஒரு சௌகரியமான வண்டி. ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம். இருக்கிறதுலே விலையை ஃபில்டர் பண்ணி கொடுக்குறது நம்ம மட்டும்தான். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம விலையை ஃபில்டர் பண்ணி கொடுக்குறோம். பாருங்கள், ஆம்னி ரெண்டாயிரத்தி பத்து எல்பிஜி எண்டாஸு, ரெண்டு ஓனரு, சரி எழுபது எழுபது நம்பரு. வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். அந்தளவுக்கு தான் குவாலிட்டியாக இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாமே A C power steering power window எல்லாமே வர டைப்பு. ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டு ஓனர், எஃப்சி இருபத்தஞ்சு வரைக்கும் கரண்டில் இருக்கும் பாருங்கள். தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். பெரிய நெகசபிள் இருக்காது, சின்ன நெகசபிள் தான் இருக்கும். அண்ணா வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் அம்மாபாளையம் திருப்பூரில் இருக்கோம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அவினாசி ரோட்டில் அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் நூறு மீட்டர் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நம்ம பார்க்க போகிற வண்டியை பாருங்கள், ஹெட்ஸு பாருங்கள், வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். வண்டி அருமையாக இருக்கும். கலர் சேப் கலரு, வண்டி அருமையாக இருக்கும். அலாய் வீல் எல்லாமே வந்துடும் வண்டியில். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நம்ம நம்ம ரேட்டுக்கு யாரும் தர மாட்டாங்க, அந்தளவுக்கு கொடுப்போம் நம்ம.
ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். எஃப்சி எல்லாம் கரண்டில் இருக்கும். இந்த வண்டி நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் அந்த வண்டியை. அதாவது எங்கேயுமே தரமாட்டாங்க, நம்ம அந்த ரேட் கொடுக்குறோம். தொண்ணூத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம். அடுத்த வண்டியை பார்த்துலாண்ணே. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி ஐஸ்வர்யம் கார்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் தொண்ணூத்தெட்டு மாடலு வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். டிஎன் அறுபத்தி மூணு நம்பரு, நாற்பத்தெட்டாயிரரூவாய்க்கு வண்டி கொடுத்துடலாம். வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். ஒரு எயிட் ஹண்ட்ரட் கட்டுறவங்களுக்கு, ஒரு ஓட்டி பழகிறவங்களுக்கு ஒரு ஏற்ற வண்டி. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ஐஸ்வர்யம் கார்ஸில் கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற காரும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துடுங்க. இண்டிகா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினஞ்சு யாருமே தமிழ்நாட்டில் எங்கேயுமே தர மாட்டாங்க. நம்ம அந்த ரேட்டு கொடுக்கலாம். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் இந்த வண்டி கொடுக்கலாம். பதினாலு பதினஞ்சு தொண்ணூத்தெட்டாயிரம் எங்கேயா கிடைக்காதுன்னு பாருங்கள். எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம அந்த ரேட்டில் கொடுப்போம். தமிழ்நாட்டில் கொடுக்காத ரேட்டுக்கு நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் மட்டும்தான் கிடைக்கும். சொன்னதே செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட எடுக்க வேண்டிய அத்தனையுமே பாருங்கள், அனைத்துமே வண்டி குவாலிட்டியாக இருக்கும். பார்த்துக்கலாம் நீங்கள். பத்து இருபத்தி மூணு திண்டுக்கல் நம்பரு ஐம்பத்தி ஏழு வண்டி அவ்வளோ யாருமே தமிழ்நாட்டிலே யாருமே நம்மளை மாதிரி தரவே முடியாது. ஐஸ்வர்யம் கார்ஸ் மட்டும்தான் இந்த ரேட் தருவாங்க. பதினாலு பதினஞ்சு எங்கேயுமே தொண்ணூத்தெட்டாயிரம் எங்கேயா கிடைக்கான்னு பாருங்கள். ஒரு ஒரு இண்டிகா பதினாலு பதினஞ்சு தொண்ணூத்தெட்டாயிரம் எங்கேயா கிடைக்கான்னு பாருங்கள், கிடைக்காது. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பாருங்க, நானோ. இது பாருங்கள், பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர், ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். வண்டி நானோ வந்து எங்கேயுமே இந்த ரேட்டு கிடைக்காது. எண்பத்தெட்டாயிரம் தீ தீபாவளிக்கு போட்டிருந்தேன், எழுபத்தெட்டாயிரம் போட்டிருந்தேன், ஆஃபர் போட்டிருந்தேன். இப்போ எண்பத்தெட்டாயிரம் அந்த வண்டி. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். வண்டி ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். ஒரு மிலிட்ரிக்காரங்க வண்டி இது, ஒரு ஆர்மி.
வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். ஒரு நானும் வந்து இன்றைக்கி இந்த ரேட்டில் எங்கேயுமே கிடைக்காது. சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். நம்ம நம்ம கொடுக்குற வண்டி அனைத்துமே கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும். அந்தளவுக்கு நம்ம கொடுப்போம். வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு மிலிட்ரிக்காரங்க வண்டி எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நேரில் வாங்க. சின்ன நெக்ஸ்ட், அதாவது நேரில் வந்து எண்பத்தெட்டாயிரம் போட்டிருக்கான், வந்த ஒரு ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் அறுபது ரூபாய்க்கெல்லாம் தயவுசெய்து நீங்கள் வர வேண்டாம். ஏன்னா பெரிய நெக்ஸ்ட் நடக்காது, சின்ன நெக்ஸ்ட் நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. பார்த்தீங்கன்னா ஜென்னு ஜென்னு அதாவது யாருமே தமிழ்நாட்டில் அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்னு இன்றைக்கி மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுலாம் ஒன்றே கால் ஒன்று முப்பது வரைக்கும் போயிட்டுருக்கு. நம்ம அவ்வளோலாம் கோட் பண்ணல, ஒரு லட்சத்தி எட்டாயிரம் தான் கோட் பண்ணுறோம். எஃப்சி கரண்ட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். வண்டி பாருங்கள், பேன்சி நம்பர். வண்டி வாட்டர் வாஷ் பண்ணாமல் இப்போ தான் வந்திருக்கு. வண்டி வாட்டர் வாஷ் பண்ணாமல் நிற்கிது, அதனால் இப்படி இருக்கும். நான் கொடுக்கும்போது வாட்டர் வாஷ் பண்ணி தான் கொடுப்போம். கலர் ஒயிட்டு வாட்டர் வாஷ் பண்ணாலும் அப்படி இருக்குது, வாட்டர் வாஷ் பண்ணி கொடுத்துடலாம். மற்றபடி நம்மகிட்ட நம்ம கொடுக்குற ரேட்டுக்கு யாருமே தர மாட்டாங்க, அந்தளவுக்கு வண்டி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ஒரு லட்சத்தி எட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாண்ணே. நம்ம அடுத்து பார்க்குறது ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி அஞ்சு டிஎன் முப்பத்தெட்டு கோயம்புத்தூர் நம்பரு, ஃபேன்சி நம்பர். வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். வண்டி ஒரு அலாய் வீலு எல்லாமே வந்துடும். ஸ்கார்பியோ கட்டவங்களுக்கு இது ஒரு ஏற்ற வண்டி. சீட்டு கவர் இன்டீரியரில் வண்டி வண்டியெலாம் ரொம்ப தோரணையாக இருக்கும். அலாயில் பாருங்கள், அலாய்ஸ் அலாய்ஸ் பார்த்தீங்களா, அலாய்ஸ் அப்படி அருமையாக இருக்கும். நம்பர் பென்சி நம்பர் பாருங்கள், பத்தொம்போது பத்தொம்போது டிஎன் முப்பத்தெட்டு பத்தொம்போது பத்தொம்போது. இந்த வண்டியும் பாருங்கள், நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா. ஒரு லோக்கல் நம்பர், கோயம்புத்தூர் நம்பரு, ரெண்டு ஓனரு, ஒரு லோ லோக்கல் நம்பர். வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். எல்லா ஸ்கார்பியோ கட்டவங்களுக்கு ஒரு ஏற்ற வண்டி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரக்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். பெரிய நெக்ஸ்ட் நடக்காது, சின்ன நெக்ஸ்ட் நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. அடுத்து பா அடுத்த வண்டி பார்த்துலாங்க. நம்ம அடுத்து பார்க்க பாருங்கள், ஆம்னி ரெண்டாயிரத்தி பத்து. அதாவது ஆம்னி எல்லா இடத்துலையும் ரேயராக இருக்கும். நம்ம பாருங்கள், ஆம்னி ரெண்டாயிரத்தி பத்து எல்பிஜி எண்டாஸு, ரெண்டு ஓனரு, சரி எழுபது எழுபது நம்பரு. வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம இந்த வண்டியை கொடுத்துடலாம்.
வண்டி குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். எல்பிஜி எண்டாஸ். இந்த வண்டி ஆம்னி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு தான் குவாலிட்டியாக இருக்கும். நம்ம ஆம்னி வந்து கொடுக்குற ப்ரைஸ் வந்து இப்போ அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். அடுத்து பார்க்க போகிற வண்டி பாருங்கள், கெட்ஸு. ஒரு கெட்ஸு வந்து எல்லாத்துக்குமே லக்ஸுரியான வண்டி. அதாவது மார்க்கெட்டில் எப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏசி போஸ்டிங்கு பவர் விண்டோ எல்லாமே வர டைப்பு. ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டு ஓனர் எஃப்சி இருபத்தஞ்சு வரைக்கும் கரண்டில் இருக்கும் பாருங்கள். வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா யாருமே தரமாட்டாங்க, அந்தளவுக்கு கொடுப்போம் நம்ம. அதே மாதிரி எந்த வண்டி எடுத்தாலுமே ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா செலவு கம்பல்சரி இருக்கும். நம்ம செலவு இல்லைன்னு சொல்லி கொடுக்கல, எல்லா வண்டிக்குமே செலவு இருக்கும். டிஎன் இருபத்தி ரெண்டு நம்பரு பாருங்கள், கெட்ஸு ஒரு தொண்ணூத்தெட்டாயிரரூவாய்க்கு கொடுத்துடலாம் அந்த வண்டியை. யாருமே தரமாட்டாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டு ஓனர் எஃப்சி எல்லாம் இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்கும். தொண்ணூத்தெட்டாயிரரூவாய்க்கு கொடுத்தலாம். பெரிய நெகசிபிள் இருக்காது, சின்ன நெகசிபிள் தான் இருக்கும். நேரில் வந்து தொண்ணூத்தெட்டாயிரம் போட்டிருக்கோம், ஒரு அறுபது ரூபாய்க்கு கேட்கலாம், எழுபது ரூபாய்க்கு கேட்கலாம். தயவுசெய்து வர வேண்டாம். ஏன்னா பெரிய நெகசிபிள் நான் பண்ண மாட்டோம். கொடுக்குற விலையை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தான் ரீசனாக தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பெரிய நெகசிபிள் நடக்காது, ஒரு சின்ன நெகசிபிள் நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள். ஒரு மெக்கானிக் இல்லை, ரெண்டு மெக்கானிக் ஓட்டி ஓட்டி பாருங்கள். அந்தளவுக்கு தரமாக தான் இருக்கும் நம்ம கொடுக்குற வேண்டிய பூரா. தயவு செய்து நீங்கள் கொடுக்குற காசை வீண் பண்ண வேண்டாம். நம்ம ஆஃபீஸுக்கும் இன்னொரு ஆஃபீஸுக்கு கம்பேர் பண்ணி பாருங்கள், டிஃப்ரென்ஸ் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. இருபதாயிரம் முப்பதாயிரம் நம்ம இருக்கிற கம்மியாக தான் கொடுப்போம். இதே அடுத்த இடத்துல போய் நீங்கள் கெட்ஸ் அந்த கெட்ஸை பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் லட்ச ரூபா சொல்லியிருப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது, வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் சொல்கிறோம். அது பெரிய நஷ்டம் நடக்காது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா லேன்சர். எல்லாருமே கேட்டிருந்தாங்க. ஒரு ரெண்டாயிரம் மாடலு, எஃப்சி அஞ்சு அஞ்சு வருஷம் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு வண்டி. ஒரு காலேஜ் பசங்களுக்கு ஓட்டுறவங்களுக்கு சௌகரியமான வண்டி. லோக்கல் நம்பர். ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம். ஒரு காலேஜ் பசங்களுக்கு ஏற்ற வண்டி, அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஒரு லேன்சர், அதாவது ஒரு எப்படி காலேஜ் பசங்களுக்கு ஒரு ஏற்ற வண்டி இது. ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம். எங்கேயுமே கிடைக்காது. அதாவது அந்தளவுக்கு நம்ம கொடுப்போம். தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு, அதாவது தமிழ்நாட்டில் எல்லாமே அப்படி சொல்ல வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இருக்கிறதுலே விலையை ஃபில்டர் பண்ணி கொடுக்குறது நம்ம மட்டும்தான். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம விலையை ஃபில்டர் பண்ணி கொடுக்குறோம்.